தொழிலும் இல்லை, துறையும் இல்லை, ஒன்றும் இல்லை. நாம என்னத்துக்கு தான் இருக்க? நம்மட இந்த போனால எவ்வளவு பிரச்சனையா இருக்கு. எல்லா போனும் இது செய்ய போகுதாம். சே, பாப்போம். பங்காச்சி வருவான், என்னையாச்சும் ஒரு தொழில கிழிலையாச்சும் செய்வோம். கோல் ஒன்று அடிச்சு பார்ப்போம் பங்குக்கு. ஹலோ, எங்கடா இருக்காய் பங்கு? நான் இந்த கிடக்கண்டா தாளம் பத்தைக்கு குந்திட்டு. வாவன் வாவன், என்னையாச்சும் ஒரு முடிவு ஒன்று எடுக்கத்தானே வேணும். தொழிலும் இல்லை, துறையும் இல்லை, எல்லாம் அழிய போகுது. வாவன், டக்குன்னு வாரியா? வா வா வா.
என்னடா செய்யறான் கடற்கரையில இஞ்ச வாண்டு கோல் அடிச்சான். எல்லா அரசாங்கமும் எல்லாத்தையும் போட்டு நாசமாக்கி நம்மளை போட்டு கடாடு படுத்திட்டு இருக்கு எல்லா பக்கத்தாலையும். அந்த ஆட்டோவில் இருக்கிற கண்ணாடி கிண்ணாடி கரெக்டாச்சுன்னா இப்போ பொம்பளை பிள்ளைல ஏறாள் இல்லை ஆட்டோவில். இப்ப என்னடா பிரச்சனைன்னு பார்த்தா இந்த 28ஆம் தேதியோட போன்ற படமெல்லாம் முடிய போகுதான்னு என்ன இப்ப நாம போன் பிசினஸ் பண்றியா இல்ல என்னடாப்பா செய்யறேன்னு ஒரு கரைச்சலா இருக்கு நம்மளுக்கு. என்ன ஒரு சீரழி பிடிச்ச ஒரு வேலையா இருக்கு.
மாயம் இந்த வாழ்வே மாயம், கண்ணீரில் போகும் போது இந்த வாழ்வே மாயம், வாழ்வே மாயம்,
வாழ்வே மாயமா,
வாழ்க்கையே மாயமா தான்டா இருக்கு.
என்ன ஒரு சீரழி விடாது. என்னடா என்ன வரச்சன இப்ப
வரச்சன பங்கு. இப்ப என்ன ஆயிடுச்சுன்னா, ஊர் உலகத்துல எல்லா பக்கம் பார்த்தாலும் தொழில் வாய்ப்பாடுகள், தொழில்கள் தான் பிரச்சனையா இருக்கு.
ம் அது தொழில் செய்யறவன் தானே யோசிக்கணும். நீ என்னதுக்கு அதையெல்லாம் யோசிக்காய்?
நான் கிழமையில 2 நாள் தொழில் செய்யறேன், எனக்கு அந்த 2 நாளும் தொழில் இல்லாம இருக்கு பங்கு.
சரி இப்ப என்ன பிரச்சனை?
இப்ப பங்கு என்னன்னா,
தொழில் இப்ப தொழிலே இல்லை. இப்ப நான் கடையை மூடிட்டேன்லோடா.
இப்ப கடைசியா நான் ஒண்ணு கடையை விட்டுட்டா இல்லவா?
நான் கடையை விட்டேன் தெரியுமா உனக்கு? ஓ போன் கடையெல்லாம் இல்லடா. இப்ப
போன்
போன் கடையை விட்டாச்சு, க்ளோஸ் பண்ணியாச்சுல்வா.
ஏன்டா பங்கு?
அது அந்த ஐஎம்இ நம்பர் நம்ம பிரச்சனைடா. அதால நமக்கு அங்கங்க இருந்து போனெல்லாம் இறக்கியெல்லாம் வித்துக்கலாம் இருக்கு.
அப்ப ஒரு ஐடியா ஒன்றைக்கு செய்யுமா பங்கு? ஒரு ஐடியா ஒன்றைக்கு வச்சிருக்கேன்.
உன்னோட ஏற்கனவே ஐடியாவில வந்துதான் ஏற்கனவே பெரிய பிரச்சனை உன்னை மாட்டிட்ட நீ. இதுக்கு மேலே நான் உன்னோட ஐடியாவில வரதுக்கு தயாரா இல்ல.
இல்லடா பங்கு, இல்லடா பங்கு, இது நம்முட நாட்டுல மட்டும்தானடா இந்த பிரச்சனை இருக்கு.
நம்ம நாட்டுல இப்ப இந்த பிரச்சனையா இருக்கு. இப்ப என்ன பிரச்சனைன்னு சொன்னா வெளிநாட்டுல இருக்கிற போன் வேலையெல்லாம் கொண்டு வந்து இங்க இறக்கி விற்கலாமலுக்கு இருக்கு.
ஆ
என்ன பிரச்சனைன்னு சொன்னா வித்த உடனே அவங்களுக்கு அந்த ஸ்ரீலங்கா தொலை தொடர்பாளர் இதுக்கு வந்துட்டு நாம காசு கட்டி தாண்டா பதிவு செய்யணுமாண்டா.
ஆ
பதிவு செஞ்சா மட்டும்தான் அந்த அவ வந்துட்டு இந்த போனுக்கு வந்துட்டு சிக்னல் வருமா.
ஆ அப்படி ஒன்று.
ஓ ஓ ஓ
அப்படியான போன் எல்லாம் வாங்கி பங்கு நாம என்ன தெரியுமா செய்யணும்? ரெண்டு பேரும் இல்லையே, நான் சொல்றத கேள பங்கு.
இன்னும் இன்னும் இருக்கிற நஷ்டம் காணாடி இன்னும் நஷ்டப்பட.
அப்படியான வெளிநாட்டுல இருந்து வந்த போனுகள் எல்லாம் இருக்கு தானே பங்கு.
ஓ
அந்த போன் எல்லாத்தையும் நாம வாங்குவோம்டா பங்கு. வாங்கி வேற நாட்டுல கொண்டு போய் நாம விற்கணும்.
அப்ப வருவாய் வரும் தானடா. இவனால்ட்ட 50க்கு 100க்கு வேண்டி போட்டு நாம வேற நாட்டுகளுக்கு கொண்டு போய் கடல் கடந்து அங்கால பக்கம் போய் வித்தா நமக்கு காசு வருவாய் வரும் தானடா பங்கு.
இப்ப வாரம் ஆட்டாவில் வைக்கிற கரியல் ஸ்டாண்ட் எல்லாத்தையும் கலட்ட சொல்லிட்டாங்க. ஆட்டாவில் ரெண்டு பக்கெட் சீமண்டி ஏற்றி அதையாச்சும் தொழில் செஞ்சுட்டு இருந்து இப்ப அதுவும் கெட்டு போயிட்டு. சரி பரவாயில்ல போனா போதும் அதை விட்டா இப்ப என்னடாண்டா இந்த போன் பிரச்சனை பெரிய பிரச்சனையா இருக்கு பங்கு. இப்ப நமக்கு நாய்க்கு மதிப்பு இல்லாமலுக்கு போயிட்டு பங்கு.
இந்த போனாலான பங்கு இவ்வளவு பிரச்சனை. இது எனக்கு
ஓ இன்னும் 3 நாளையால இதெல்லாம் க்ளோஸ் ஆயிரும்.
இது எனக்கு அங்க இருந்து வந்ததுதான், துபாயில இருந்து வந்தது.
எங்க இருந்து? அப்போ இது வேலை செய்யாது பங்கு. நீங்க என்ன செய்யணும்னா பதிவு செய்யணும்.
இது நீங்க அந்த எனக்கு உங்களோட கடை இல்லாம என்ன இந்த கடையில எடுத்த காசு தாங்க.
நீயே இப்ப முதல் முதலா நீயே ஆரம்பிச்சிட்ட. நீ எத்தனை பேர் நம்மள்ட்ட கொண்டு வந்து செய்ய போறாங்க?
இந்த ஊட்ட வேண்ட போனும் சிக்னல் வருது இல்ல, கவரேஜ் வருது இல்ல, அதை எடுத்துட்டு காசு தாங்க. ரெண்டு போனும் இருக்குன்னா சரிதானே பங்கு. நான் சும்மா வச்சிருந்தேன் என்ன சாம்பிராணி பிடிக்கியா இந்த போனை? சாம்பிராணி பிடிக்க உன நீ தானே எனக்கு வித்த.
அது அது நேட்டியா கேக்குற நீ? அப்ப நீ எனக்கிட்ட வித்தாய், நான் அவன்கிட்ட வாயினே.
நீ அவன்கிட்ட கொடுவ, இது உதுவாண்ட நீ கொடுவன்.
உதுமான்கிட்ட. உதுமானுக்கு யாரு கொடுத்தே?
அப்படி அப்படியே பிடிச்சு போவான.
புடிச்சு போனா கடைசியில யார்கிட்ட போய் நிக்கும்?
கடைசியில் அரசாங்கத்திட்ட போய் நிக்கும்.
அப்ப ஆர்ட்ட போய் கேக்குற? அப்ப அங்க போய் கேளு புடி போனேன்.
அரசாங்கத்திட்டாங்க. இது நான் உனக்கிட்ட அம்மன் ரெண்டு போன். இதே 45,000 ரூபாய்க்கு வேணும் உனக்கிட்ட, இதே 63,000 ரூபாய்க்கு வேணும்.
அது சரிடா. இப்ப என்ன பிரச்சனை சொன்னா போன் நம்பர் எல்லாம் வந்துட்டு பதிய சொல்லிடிக்கா சரியானே?
நீ பதிஞ்சு தாவ எனக்கு, நான் வச்சுக்கொள்றேன், பிரச்சனை இல்லை.
இது இப்படிடா பதிகிற?
அப்ப
இதுக்கெல்லாம் பதியலடா.
கள்ள போன இத
நான் என்ன கல்லனா?
நீ செல்லல, நீ அப்படி செஞ்சிருந்தாலும் செஞ்சிருப்ப. அவன்ட்டு 50 ரூபாய்க்கு வேண்டி போட்டு எனக்கு 100 ரூபாய்க்கு விற்கிற ஆள் தானே நீ. என்ன தானே எல்லாத்துலயும் நீ மடுவுல உள்ள நான் தானே கடைசியில கழுத்தை கொடுத்து நிக்கிறேன். உன்னோட பழைய எனக்கு நீ இதைத்தான் செஞ்சிருக்க. அன்றைக்கு அவன்கிட்ட வண்டிட்டு வந்த போனை இதை கொடுத்தாடான்னு சொல்லி தந்தாய், அந்த போனை கொண்டு போய் கொடுக்க இதுக்கு இமி நம்பர் இல்லடான்னு சொல்லி அவன் எனக்கு அடிக்க வாரான். நீ என்ன வச்சு தானே செக் பண்ற எல்லாத்தையும்.
அது அப்படி இல்லை பங்கு. இது இந்த போனில் நாங்க எப்படி கொண்டு வரேன்னு சொன்னா ஏன் தெரியுமா அந்த அரசாங்கம் இப்ப இந்த சிஸ்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. அதாவது இப்ப வெளிநாடுகள்ல இருந்து போன் இறக்குமதி நம்ம நாட்டுக்குள்ள செஞ்சா அதுக்கு ஒரு டெக்ஸ் வரி கட்டணும். டெக்ஸ் வரி கட்டுறேன்னு சொன்னா ஸ்ரீலங்கா தொலை தொடர்பாளர் இது இருக்குதானே, அமைப்பு இருக்குதானே, தொலைபேசிக்குரிய அமைப்புகள் இருக்குதானே பங்கு.
காட்டணும் காட்டணும். ஓ ஓ
அதுல வந்துட்டு இப்போ பதிவு செய்யணும். பதிவு செஞ்சா அதுக்குன்னு ஒரு ஒரு காசு ஒரு அரசாங்கத்துக்கு கட்டணும்.
ஆ ஆ
கட்டினா தான் இந்த போனை வந்துட்டு அரசாங்கத்தால, அப்ப அரசாங்கத்துக்கு ஒரு சின்ன வருமானம் ஒன்று அதுல கிடைக்கும். அரசாங்கத்தை ரன் பண்றதுக்கு நல்லா இருக்கும்.
ம்.
இது என்ன சீராயின்னு தெரியுமா? இவ ஏண்டா
இவ வேண்டாம் யாரு, இவ வேண்டாம் யாரு, இவ இவ சொல்லிட்டு வர நானும் கேட்டுட்டு இருக்கேன்.
யாரு இவ என்ன நான் தான் நான் என்னம்மா யாக்கள்.
ஆ ஆ
நாங்க என்ன செய்யறேன்னு சொன்னா இப்ப வெளிநாடுகள்ல போயிரா அங்க வந்துட்டு போன் கொஞ்சம் அடிக்கான்.
ஆ
அந்த ஒரு நாட்டுக்கு போன் கொஞ்சம் அடிக்கான்னு வைய, அந்த நாட்டுல வந்துட்டு என்ன நடக்குதுன்னு சொன்னா அந்த போனெல்லாம் அந்த நாட்டுக்கு சரி வர அப்படின்னு சொல்லி அந்த நாடு அந்த போனை வந்துட்டு கொண்டம் பண்றான்.
ஆ ஆ தேவையில்ல.
இந்த போன் எங்களுக்கு இந்த தேவையில்லை, இந்த போன் இது வந்துட்டு சரியான 100% சக்சஸ் இல்லை, அதால இது தேவையில்லை கொண்டம் பண்றான்டா. கொண்டம் பண்ணினா நாங்க என்ன செய்யறோம்டா, அதை இங்க இருந்து போய் அதை அப்படியே என்ன செய்யறோம்னா இல்லீகலா ஒரு விலையை போட்டு வாங்குறோம்.
குறைஞ்ச விலைக்கு.
இப்போ இந்த போன 350 ரூபாய் இல்ல, இது இது உதாரணத்துக்கு சொல்றேன்,
அப்ப இது 350 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்து எனக்கு தட்டி 65,000 ரூபாய்க்கு.
அப்படி இல்ல, ஒரு உதாரண பேச்சு பேச்சு
சும்மா சொல்றேன்.
சும்மா பேச்சுக்கு சொல்றேன். சரியா, நல்லா கேட்டுக்கணும் தெளிவு. அம்மா 350 ரூபாய் வாங்கின போன 65,000 ரூபாய் தேடி செல்லப்படா விலங்கு விலங்கு ஹாய்க்கிறே.
நீ செல்லல, நீ செஞ்சிருப்பாய் செல்லு.
அப்ப அங்க இருந்து இல்லீகலா வாங்கி அதை நாங்க கொண்டுட்டு வந்து ஹார்பர்ல கஸ்டமர்ஸை வச்சு கிளியர் பண்ணி சத்தம் இல்லாம நாட்டுக்குள்ள கொண்டுட்டு வந்து 350 ரூபாய்க்கு வாங்கின போனுக்கு அங்க இங்க செலவழிச்ச காசெல்லாம் போய் ஒரு 1000 ரூபாய் முடியும். நாங்க அந்த போனை எவ்வளவுக்கு விற்போம்?
1350 ரூபா முடிஞ்சிருக்கா? நீ எவ்வளவுக்கு விற்பாய்?
1350 ரூபா முடியுது. நாங்க இங்க கொண்டுட்டு வந்து அதை 35,000 40,000 ரூபாய்க்கு விற்போம்.
அப்ப என்ன மிச்ச காசு அடி. 65,000 ரூபாய் 1350 ரூபா முடிஞ்சா மிச்ச காசு 63,250 ரூபா காசு தான் என்ன இந்த போனுக்கு.
பங்கு இது ஒரு பேச்சுவார்த்தை சொன்னது. இது நான் வந்துட்டு எப்படின்னு சொன்னா, இது போன் கம்பெனில வாங்கிட்டு வந்து
எந்த கம்பெனில
இது போன், இது என்ன போனு?
இது? ஓப்போ.
ஓப்போ போன் வந்துட்டு ஓப்போ கம்பெனில போய் நான் வாங்கிட்டு வந்து அவனுக்கு வித்தேன். நான் நேர்மையான தொழிற்கார்.
உனக்கு யாரு தந்தது? உனக்கு யாரு தந்த?
ஓப்போ கம்பெனில வாங்கிடலாம், அது சிக்னல்லாம் வரும்.
சரி செல்லன், மிச்சத்தை செல்லன், கடைசியில பாப்போம்.
சரியா? இப்ப இதை வாங்கிட்டு வந்து இப்ப நாங்க இதை என்ன செய்யற மனுஷன்னா, இங்க இதை 40,000 ரூபாய்க்கு விற்கும்.
எல்லாம் கூட்டி கணச்சு பார்த்தா சரியா வரும்.
ஒரு 5,000 ரூபாய் முடிகிற போனோம் 40,000 ரூபாய்க்கு வித்தோம்டா எங்களுக்கு 35,000 ரூபாய் காசு கிடைக்கும். இதால கவர்மெண்ட்டுக்கு வர வேண்டிய வரிப்பணங்கள் எல்லாமே இல்லத்து போய் தரும்.
எனக்கு ஒரு சந்தேகம்டா பங்கு, இந்த போன்ல இவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த போன்ல இந்த வேலையெல்லாம் பார்க்கானலே, அதை விட பங்கு அந்த முதல் வந்துச்சு அந்த கார்டோண்ட போட்டு விட்டா இப்படி டெலிபோன் கோல் வந்தா காய்க்கிறது, அதை வேண்டி வச்சுக்கொள்ள பங்கு.
என்ன அதுல எப்படி படம் பாக்குற?
படம் பாக்குறது டிவி இருக்கு தானே பங்கு, டிவியில படத்தை பாக்குறாரு.
அப்ப ஈக்கனே
அரசாங்கம் முதல் முதல் இருந்த மாதிரி நாட்டை கொண்டு போனா ஒரு கரைச்சலும் இல்லை.
இப்ப நீ என்ன
சிரிமாவோ பண்டார் நாயக்கோட காலத்துல இருந்த மாதிரி நாட்டை கொண்டுட்டு போனா
சரி, இப்ப நீ இவரதுக்கு என்ன அவசரமா வரச்ச என்ன விளக்கம் என்ன?
நான் வர என்ன பங்கு, இப்ப இந்த போன் எல்லாம் பிரச்சனையா இருக்குல்வா?
ஓ ஓ ஓ
இந்த போன் எல்லாத்தையும் நாம ஒரு 50-100 விலையை போட்டு இவன்கிட்ட இருந்து வேண்டுவோம். வேண்டி பங்கு நாடு கடந்து வேற நாட்டுக்கு போய் அதை ஒரு 50,000 60,000 70,000த்துக்கு தட்டி போட்டு வருவோம்.
அது ஒரு நல்ல ஐடியா தான். இப்ப இங்க என்ன பிரச்சனை, இந்த ஐஎம்இ கோட் வேலை செய்யலையேன்னு இந்த போன் எல்லாம் வந்துட்டு கேன்சல் ஆகி சும்மா கிடக்கு.
ஓ
நாம போய் ஊர் ஊரா போய் போன் எடுத்துட்டு போய் ரெண்டு பேரும் போன் இருக்கோ, போன் பாவிக்க முடியாத கவரேஜ் இல்லாத போன்கள் இருக்கோ.
50க்கு 100க்கும் வேண்டு நல்ல போன் அந்த இது எல்லாத்தையும் பேக்கில் அள்ளி கட்டி எடுத்துட்டு ஒரு பாஸ்போர்ட்டை டிக்கெட்டை போட்டு இல்லாட்டி இந்த தோணிலையாச்சும் கள்ள தோணிலையாச்சும் போய் நம்ம ஆஸ்திரேலியாக்காச்சும் போய் போனுல தட்டி போட்டு வந்துடலாமா வாங்க.
அங்க எல்லாம் போயிலாம் கள்ள தொழில் எல்லாம் போற பிரச்சனை எல்லாம் விட்டு போட்டு போலீஸ்ல கொண்டு போட்டுவாங்க ரெண்டு பேரையும்.
வேற இந்தியாவில கொண்டு விற்கலாம் தானே நம்ம?
விற்கலாம், விற்கலாம், விற்கலாம். ஒப்போ கம்பெனிக்கே போய் இந்தாங்க உங்களோட போன்.
இங்க மட்டும்தானே இந்த பிரச்சனை இருக்கு, அங்க விற்கலாம் தானே?
விற்கலாம் தானே.
அவரோட பேக் எடு, பேக் எடு, போ.
இண்டையில இருந்து ஸ்டார்ட் பண்ணுவோமா?
இப்ப இருந்து.
ஆ, ரைட்.
பேக் தூக்கு.
சாப்பாடு வேண்டி தருவியா?
வெற அதானடா வேலை நமக்கு. எடு.
சாப்பாடு வேண்டி
வேற எவனாச்சும் இந்த பிசினஸ் துவங்குறதுக்கு இல்ல, டக்குன்னு ஒழும்பு.
நாம பெஸ்ட்டுக்கு ஆரம்பிப்போம்.
வா, வா, போ. போன் இருக்கா? போன் இருக்கா? போன் இருக்கா? போன் பாவிக்க முடியாத பழைய போன்கள்.